பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் நேற்றைக்கு இறுதிப் போட்டிக்கு ஒலிம்பிக்கில் தகுதி பெற்றிருந்தார். வினேஷ் போகத்தெல்லாம் மல்யுத்த சம்மேளன பிர்ஜ்பூஷனா அவனை எதிர்த்து கடுமையாக போராடியவர்களில் ஒருவர். ஃபேமஸான புகைப்படங்கள்லாம் கூட இருக்கும், தர தரன்னு இழுத்துட்டு வரக்கூடிய
இழுத்துட்டு போனது இல்லை. இவருடைய ஃபோட்டோவை கைது பண்ணி கொண்டு போகக்கூடிய ஃபோட்டோவில் தான் வந்து சங்கியை சிரிச்ச மாதிரி வேற ஒரு மார்ஃபிங் பண்ணி விட்டுலாம் வந்து தங்களுடைய வன்மத்தை இறக்குனாங்க.
ம் பண்ணானுங்க. அந்த வினேஷ் போகத் நேற்றைக்கு இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டார். எதிர்க்கட்சி தலைவரிலிருந்து ராகுல் காந்தியிலிருந்து நாடே அந்த வெற்றியை, அது வெறும் போட்டியின் வெற்றி மட்டுமல்ல, அது பல செய்திகளை சொல்லக்கூடிய வெற்றி, அப்படிதான் பார்த்தாங்க.
ஒரு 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 போராட்டத்தின் வெற்றி அது.
இது பண்ணாங்க. இதில் பாராட்டாத ஆசாமி யார் என்றால் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி இன்று மதியம் ஒரு மணி வரைக்கும் காத்திருந்து இந்த போட்டியில் இறுதிப் போட்டிக்கு அவர் தகுதி பெறவில்லை.
ம்
ஐம்பது கிலோ எடை பிரிவில் அவர் போட்டி விடுகிறார். அவர் குறிப்பிட்ட எடையை விட கூடுதலாக இருக்கிறார்.
நூறு கிராம் நூற்றி
அதனால் அவரை தகுதி நீக்கம் செய்வதாக ஒலிம்பிக் கமிட்டி முடிவு செய்ததாக தகவல்கள் வந்தவுடனே அப்ப அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறார். மோடியுடைய வாழ்த்துக்கள் வந்து, நீங்கள் சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன், நீங்கள் இந்தியாவின் பெருமை, ஒவ்வொரு இந்தியருக்கும் நீங்கள் உத்வேகமாக திகழ்கிறீர்கள். இன்றைய பின்னடைவு எனக்கு கொஞ்சம் மனவேதனையை அளிக்கிறது. இந்த விரக்தியின் உணர்வை நான் வெளிப்படுத்த விரும்பவில்லை. அதே நேரம் நீங்கள் மீண்டும் எழுந்து வருவீர்கள் என்று எனக்கு தெரியும். இதற்கப்புறம் தான் பாலிடிக்ஸ் அவர் பேசுறார். சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள்வது உங்களின் இயல்பு. வலிமையுடன் மீண்டு வாருங்கள், நாங்கள் அனைவரும் உங்களுக்காக காத்திருக்கிறோம். மோடி நேற்றைக்கே அவர் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற போது வாழ்த்தியிருக்கலாம், அல்லது இதெல்லாம் பேசி வாழ்த்தியிருக்கலாம், அல்லது இந்த மேட்டர்லாம் முடிந்ததுக்கு பிறகு அரசாங்கம், ஒலிம்பிக், இந்திய ஒலிம்பிக் கமிட்டி, விளையாட்டுத்துறை இது தொடர்பான இறுதியான அறிக்கை ஒன்றை வெளியிட்டதற்கு பிறகு ஆறுதல் சொல்லலாம்.
ம் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் வாழ்த்திருக்கலாம், ஆறுதல் சொல்லலாம்.
தகுதி இழப்பு நடந்த ஒரு சில நிமிடங்களிலேயே இவர் இதை ட்வீட்டாக போடுகிறார் என்றால் இது காத்திருந்து இதற்காகவே. அப்ப ஒரு கான்ஸ்பிரசி உருவாகுதுன்னா அதற்கான
டி கே காலா மீம் தான். என்ன பண்ணுறது, வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு கில்லி படத்தில் வரும்ல அந்த அந்த அம்மா பிரகாஷ்ராஜோடைய அம்மா சொல்லும் இல்லையா, அது மாதிரி தான் வந்து இவர் சொல்கிறார்.
நேற்று மாலை குஷ்பு, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர், பாரதத்தின் மகள், மிகச்சிறப்பாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு பாரதத்தின் மகள்னு சொன்னோன்னா நம்ம ஆட்கள்லாம் பாஞ்சிட்டாங்க.
ம் ம்
பாரதத்தின் மகள் சில மாதங்களுக்கு முன்பு தெருவில் இழுத்து போடப்பட்ட போது தெரியலையா?
ம்
பாலியல் ரீதியில் அவர்கள் சங்கி ஒருத்தன் சீண்டின போது தெரியலையா? அவன் பாஜகவில் எம்பியா இருப்பது அது மேலே நடவடிக்கை எடுக்காமல் இப்போ வரைக்கும் பாஜக பார்த்து கொண்டு இருக்கிறதே அதெல்லாம் தெரியலையா? இப்போ அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வெற்றி பெற்றவுடன், இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றவுடன், நிச்சயமாக வெள்ளி அல்லது தங்கம் உறுதி என்றான பிறகு பாரதத்தின் பேட்டி அப்படின்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கழுவி ஊத்துனாங்க.
ம்
நீங்க எடுத்து கோட்ஸ்ல ரிப்ளை எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக பெரும்பான்மையும் சோறு தான் திங்கிறியா, கொஞ்சமாவது உனக்கு மானம் வெக்கம் ஈனம் கொஞ்சமாவது உன்னிடம் மீதி இருக்கிறதா, என்ன பிறவி நீ, இப்படி ஒரு இழிபிறவியை நாங்கள் பார்த்ததே இல்லை.
ம் என்பது பிரதானமான கேள்வியாக இருந்தது.
இது மாதிரியான கருத்துக்கள் தான் நாடு முழுக்க இருந்து. ஏன்னா இவர் வெறுமனே பாஜகவுடைய நிர்வாகி மட்டுமல்ல, பாஜக உறுப்பினர் மட்டுமல்ல, தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினர். அந்த பாலியல் குற்றச்சாட்டின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருந்தது. இத்தனையும் தாண்டி தான் அந்த போராட்டங்கள்லாம் நடந்து கொண்டிருந்த போதே நக்கலாக பலதையும் பேசி செருப்படி வாங்கினார். நேற்றைக்கு இதை போட்ட உடனே கழுவி கழுவி ஊத்துனாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாரு அந்த அம்மா குஷ்பு, கடைசி சிரிப்பு என்னோடதா தான் இருக்கும், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், திட்டலாம், கிண்டல் பண்ணலாம், ஆனா கடைசி சிரிப்பு என்னுடையதாகத்தான் இருக்கும். இது மாதிரியான கேளிக்கைகளையும் நகைச்சுவையும் செய்யக்கூடிய இந்த கோமாளிகளுக்கு நன்றி அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா வினேஷ் போகத்துடைய தகுதி இழப்புக்கு பிறகு அதை மறைமுகமாக சுட்டும் விதத்தில் இப்படி ஒரு ட்வீட்டை போடுது. இந்த அம்மா தான் தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினர் என்றால் இது எங்க போய் சொல்லுவீங்க?
இது வந்து ஒரே ஒரு ஆம்பளை தான் குஷ்பு டீல் பண்ண முடியும். அவரு மேலேயும் கேஸை போட்டு உள்ளே வைக்கிறீங்க, என்ன பண்ண முடியும்?
ம் modi குறித்து தரக்குறைவாக பேசிய வினேஷ் போகத்துக்கும் இந்த தேசத்தின் சார்பாக விளையாட அனுமதி அளித்திருக்கிறோம். இது வந்து கங்கனா ரணாவத், அவர் ஒரு எம்பி, modi க்கு modi க்கா பரிவார்.
ம் ஆமாம், நேத்தே சொல்லிட்டார். அதான் அதுலேருந்தே
அதாவது யாரோ சங்கிகள் அந்த மாதிரி பண்றாங்க, அது நிறைய பேர் பண்றாங்க, லட்சக்கணக்கான சங்கிகள் வந்து இவளுக்கெல்லாம் இப்படித்தான் நடக்கணும், இனி அடங்கி இருப்பா, எல்லாம் அனுப்பி விட்டதே பெருசுரா, ஊக்க மருந்து பயன்படுத்தினான்னு சொல்லி தூக்கி உள்ள வைக்காம இருக்குமே, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்கன்னெல்லாம் சங்கிகள் பேசிட்டு இருக்காங்க.
ம்
அதெல்லாம் விடுங்க. இவரெல்லாம் எம்பி, தேசிய மகளிர் ஆணையத்துடைய பொறுப்பில் இருக்கவங்க, ஒரு பாஜகவுடைய எம்பி. நாங்கள் அனுமதி இத்தனைக்கும் பிறகும் பெருந்தன்மையோடு நாங்கள் அந்த பொண்ணை அனுப்பிச்சிருக்கோம்னா அதுக்கு நீங்களாம் என்னை பாராட்டணும்னு எல்லாம் பேசுவது என்பது ம்
ம் ஜியோட கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த அம்மா நைட்டே சொல்லிடுச்சு.
ஏன்னா வினேஷ் போகத் வந்து இந்த போட்டியெல்லாம் தொடங்குவதற்கு மாதங்களுக்கு முன்பே நான் இதில் வெற்றி பெறுவேன், வெற்றி பெற்று அவனை கண்ணுக்கு நேராக பார்த்து என்னுடைய மெடலை காட்டுவேன், நான் பயிற்சி செய்யும் விதத்துக்கு நான் நிச்சயமாக ஜெயிப்பேன். ஏன்னா அந்த வெற்றியை வந்து இந்த போராட்டத்துடைய வெற்றியாக தான் அந்த பொண்ணு பார்த்துருக்கு. அதுவே வெளிப்படையாக சொல்லியிருக்கு, என்னுடைய கோச்சுகளை எல்லாம் நான் எப்படி நம்புவது, என்னுடைய உணவுலையோ ட்ரிங்க்லையோ எதையாவது கலந்து விட்டு என்னை தகுதி இழப்பு செய்து விட மாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம்னெல்லாம் அந்த பொண்ணு கேட்டிருக்கு. இத்தனைக்கும் பிறகு இந்த எபிசோடு நடந்திருக்கிறது. அடுத்த போட்டி நடந்தால் அவர் வெள்ளியோ தங்கமோ நிச்சயமாக பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதில் அவருடைய எடையை காரணம் காட்டி நூறு கிராம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி தகுதி இழப்பு செய்திருக்கிறார்கள் என்றால் இதை வெறுமனே ஒலிம்பிக்குடைய முடிவாக பார்ப்பதா? ஏன்னா கென்யால இதே மாதிரி ஒன்று நேற்றைக்கு நடந்திருக்கு. உடனடியாக அந்த நாடு செய்யக்கூடிய, அந்த நாட்டுடைய விளையாட்டுத்துறை செய்யக்கூடிய வேலை அதற்கு அப்பீல் போய் அதில் வெல்வது, அவங்க வென்றுட்டாங்க.
ஆமாம், சில்வர் வாங்கிட்டாங்க.
இவர்கள் அப்பீல் செய்வதை
அதாவது கை அந்த ரிலேல வந்து கைப்பற்றுச்சான், இதை தானே வாங்கணும்.
ம்
ரிலேல வந்து கை கையில் எல்போவில் வந்து டச் பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறுத்தி வச்சுருந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து இதில் பார்க்க முடியாது, அப்படி ஒரு ரூலே கிடையாதுன்னு சொல்லி இவங்க போய் வாதாடி அந்த வெள்ளியை வாங்கி கொடுத்துட்டாங்க.
இதில் என்ன நடந்திருக்கிறது என்பதை தாண்டி இந்த விஷயத்தில் அப்பீல் செய்ய வேண்டிய அந்த முதல் நோக்கத்தை விட இந்த கும்பலுக்கு இவர்கள் யாரு? பி டி உஷா ஒரு BJP சங்கி, அவரை தான் அதற்கு தலைவராக போட்டிருக்காங்க.
ம்
அங்க அம்பானியுடைய மனைவி உறுப்பினராக இருக்கிறார்கள்.
மனைவி.
இவர்களுடைய நோக்கமெல்லாம் உடனடியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்ப்பது, அவர் தகுதி இழந்து விட்டார் என்கிற செய்தியை கொண்டு போய் சேர்ப்பது.
ம்
நரேந்திர மோடி அதற்கு ஆறுதல் சொல்லுவதோட அதுல ஒரு சர்க்காசம் தான் தெரியுது.
இல்லை, அதில் என்ன கொடுமைனா, அந்த அவங்க அந்த நூறு கிராம் பிரச்சனை வருது இல்லையா, அது வந்து ஒலிம்பிக்கினுடைய அஃபீஷியலாக கவர் பண்ணிட்டு இருந்த ஸ்போர்ட்ஸ் மேகசின்கள், ஸ்போர்ட்ஸ் வெப்சைட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே இவங்க வந்து இங்கே நாடுல வந்து கொண்டு வந்து சேர்த்து மோடியை ட்வீட் போட வச்சு செய்தி ஆக்கிட்டாங்க.
ம்
ஏ ஏஎன்ஐ
ஏன்னா அது முடிஞ்சிருச்சு, அவர் தகுதி இழந்தது தகுதி இழந்தது தான் நிறுவிடணும், அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு கொண்டு போய் சேர்த்தரணும்.
அதான்
அதற்கு பிறகு டாபிக் என்பது அவர், ஆமா,
பிரேக் பண்ணுறது ஏஎன்ஐங்க, ஏஎன்ஐ பிரேக் பண்ணா அன்னைக்கு.
அதற்கெல்லாம் பிறகுதான் அதற்கு அப்பீல் செய்வதற்கு ஏன் போகலைங்கிற கேள்வியே இங்க எழுது.
ம்
நியாயமா இதுல என்ன நடந்திருக்கணும்னா, ஸ்போர்ட்ஸ் பர்சன்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிகள், எல்லா மல்யுத்தத்தை விடுங்க, எல்லா விளையாட்டுகளுக்கான ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிகள் தான் இதையெல்லாம் ஒலிம்பிக்கையெல்லாம் ஆர்வமா ஃபாலோ பண்றாங்க. அவர்கள் யாராவது இது வரைக்கும் வாய் திறந்திருக்கிறாங்களா பாருங்களேன்.
ம்
பாஜக நிர்வாகியாக இருக்கக்கூடிய விஜேந்திர சிங், அவர் மல்யுத்த வீரர், அவர் தான் வந்து இதுல ஒரு பெரிய சதி இருப்பதாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம்
மற்றவர்கள் எல்லாரும்
ஆமாம், நூறு கிராம்லாம் ஒரு நூற்றம்பது கிராம்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
இல்லை, அதை டேலி பண்றதுக்கு பல்வேறு வழிகள் இருக்கிறது. உடல் எடையை குறைப்பதற்கு, சிகையை க கத்திரிப்பதற்கு, இந்த மாதிரியான வேலைகள் செய்வதற்கான டைம் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் தாண்டியும் இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா அடுத்த போட்டிக்கு பங்கேற்பதற்கான உடல் தகுதி இல்லைன்னு சொன்னாலே அந்த போட்டியில பங்கேற்காமல் வெள்ளியோடு திரும்பி வர முடியும்.
ம்
அந்த ஆப்ஷனையும் அவங்க கட் பண்றாங்க.
கட் பண்ணுறாங்க.
அப்போ இதை என்னவாக பார்ப்பது? இந்தியாவில் இது ஒரே ஒரு பெண்ணுக்கு நடந்த இவருடைய ஈகோ. இப்ப அந்த பொண்ணு பதக்கத்தோடு திரும்பி வந்தால் அந்த பொண்ணோட போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கணும். அந்த பொண்ணு ஏதாவது பேசுச்சுன்னா அந்த ஒலிம்பிக் மேடையிலாகட்டும் திரும்பி வந்தாகட்டும் எது பேசினாலும் அது மிகப்பெரிய எம்பாரஸ்மெண்ட்டுக்கு மோடியை தள்ளும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது. இறுதி போட்டி
அதனால இந்தியாவுக்கு ஒரு தங்கப்பதக்கமே போனாலும் போகட்டும், அவ ஜெயிக்கக்கூடாது.
அதுதான் அவர்களுடைய நோக்கம்னு பார்க்க வேண்டியிருக்குது. ஆனால் இதுல இன்னொன்று என்னன்னா, இந்தியா பாஜகவுடைய இந்த பத்தாண்டுகளை தாண்டி அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் எத்தனையோ அக்கிரமங்களை, சல்லி வேலைகளை அது செய்திருக்கிறது. இது ஒன்றும் முதல் விஷயம் அல்ல. இது தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிரானது அல்லது அந்த பெண் யாருக்காக எல்லாம் போராடினாரோ அந்த சின்ன குழுவுக்கானது. ஆனால் பல கோடி மக்கள் பாதிக்கக்கூடிய பல விஷயங்களில் இதைவிட கொடூரமாகவெல்லாம் பாஜக தன்னுடைய வேலைகளை காட்டியிருக்கிறது. இதுல என்ன ஸ்பெஷல்னா, இதுதான் இவர்களை கையும் களவுமாக இவர்கள் எவ்வளவு அற்பமான மனிதர்கள், எதுவும் செய்ய துணிபவர்கள், வெறும் ஈகோவுக்காக இவ்வளவு கீழான வேலையை கூட இவர்கள் செய்வ செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத கையும் களவுமா மக்கள் முன்னிலையில அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பை இதுதான் ஏற்படுத்தியிருக்கு.
அற்பமான மனிதர்கள்,
பல கோடி மக்கள் பாதிக்கக்கூடிய ரிசர்வேஷன் மாதிரியான பிரச்சனைகள்லையோ அக்னிவீர் மாதிரியான பிரச்சனைகள்லையோ இவர்கள் செய்ததெல்லாம் கூட இப்படி சிக்கலை. இதுல இரண்டாவது தரப்பா சங்கிக வந்து வேற ஒரு நேரேட்டிவ் எடுத்து களைச்சு விடுறதுக்கெல்லாம் பார்ப்பானுங்க.
ம்
ஆனா இதுல வசமாக சிக்கி இருக்கிறார்கள். ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலேயே அறிக்கை தர சொல்லி கேட்டிருக்கிறார். இப்ப இவனுங்க வந்து இதுக்கு பேட்சப் பண்ற வழிகளை பார்ப்பாங்க. போனது போனதுதான், எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு தான் வெற்றி.
ஆமாம்,
போட்டி நடக்க போகிறது, அடுத்து அமெரிக்காவுக்கு பதக்கம் கிடைக்க போகிறது. அவர்கள் நினைத்ததை அவர்கள் சாதித்து விட்டார்கள்.
அதான் குஷ்பு சொல்லிருச்சு, இறுதி சிரிப்பு எங்களுடையதுதானுங்கிறது தானே அந்த செய்தி.
ம் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சங்கிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், இந்தியா வீழ்ந்திருக்கிறது. இதற்கான சொரணை இந்தியாவுக்கு வருகிறதா என்பதுதான் வந்து வருங்காலத்தில் பார்க்க வேண்டிய விஷயம்.
செய்தி
இன்று கலைஞருடைய ஆறாம் ஆண்டு நினைவு நாள். லெனினுடைய ஒரு புத்தகம் ஒன்று இருக்கும், left wing communism an infantile டிசார்டர்னு, இடதுசாரி கம்யூனிசம் ஒரு இளம்பருவ கோளாறு.
ஒரு இளம்பருவ கோளாறு, சின்ன புக்கு.
டைட்டிலே ரொம்ப அட்டகாசமான ஒன்று. அரசியல் அனுபவமின்மை, போதுமான தத்துவார்த்த பயிற்சியின்மை, யதார்த்தத்தை மதிப்பிட இயலாமை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே அடியில் தீர்வு காணக்கூடிய நாட்டம், இதெல்லாம் சேர்ந்த ஆட்கள் தங்களை அதிதீவிர புரட்சியாளர்களாக கருதி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்கில் லெனின் தலைமையேற்ற அந்த கம்யூனிச கட்சியை எதிர்த்து இவர்களுடைய அரசியலை மலினப்படுத்தும் விதத்தில்
நாங்கள் உங்களை விட ரொம்ப முற்போக்கானவர்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமை பாத்திரம் இருக்குல்ல, பாட்டாளி வர்க்க அரசியலின் தலைமை பாத்திரத்தை லெனின் தலைமையிலான கம்யூனிஸ்ட் கட்சி வகிக்க கூடாதுன்னு அதை ஒழிக்கக்கூடிய அரசியலை பேசுபவர்கள். இதையெல்லாம் வந்து விமர்சிச்சு இதை வந்து பகுப்பாய்வு செய்யாமலோ இந்த வரட்டு சூத்திரவாத குறுங்குழுவாத தவறுகளை அகற்றாமலோ புரட்சி சாத்தியமில்லை என்று லெனின் கருதியதால் அந்த சிறிய நூலை எழுதி அன்றைக்கு வெளியிட்டார். இது மாதிரியான ஆட்கள் கம்யூனிசத்தை என்னவாக அப்ளை செய்வது, மக்கள் மத்தியில் அதற்கான ஏற்பை உறுதி செய்வது, கம்யூனிச நாட்டை எப்படி அமைப்பதுங்கிற இதுல பெரிய வெற்றி பெற்றிருந்த லெனினுக்கே இது மாதிரியான ஆட்கள் இளம்பருவ கோளாறால் இது அதோட நிற்காமல் அவங்க ஒரு துர்ச்சாகச பாதைக்கு அழைத்து செல்கிறார்கள்.
ம்
ஆட்சி பாட்டாளி வர்க்க அரசியலுக்கு கம்யூனிஸ்டுகளிடம் வந்திருக்கிறது. இதை தாண்டி சாகச மனப்பான்மையோடு அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு தான் அவர் அதை எழுதினார்.
தேவாலயங்களை தடை செய்யணும், இது மாதிரியான கோரிக்கைகளோடு அவங்க வந்து எழுந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவித்து அது ஒரு தவறான பாதைன்னு சொல்லி
இத்தாலி, ஜெர்மனு, இது மாதிரி போலாந்து போன்ற நாடுகளில் இது மாதிரியான இடதுசாரி கம்யூனிசம் இன்னும் ஃபார் ஃபார் லெஃப்ட், இது பத்தாது, லெனின் பண்றதெல்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் எழு
ம் ராமா வேணும்யா,
அதை விமர்சித்து அதனுடைய ஆபத்துகள் குறித்து அதை ஆரம்பத்திலேயே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதை சரி செய்யாமல் எதுவும் உருப்படாதுங்கிறத அவர் அட்ரஸ் பண்ண தொடங்கினார். இந்த சூழ்நிலையை தமிழ்நாட்டில் பொருத்தி பார்த்தால் கலைஞர் வெறுப்பு என்பது இந்த புள்ளியில் லெனினுடைய கம்யூனிசத்துக்கு அங்கு நடந்ததுதான் இங்கே இயக்க அரசியல் என்னும் பெயரில் திராவிட இயக்கத்தின் தலைமை பாத்திரத்தை, அதனுடைய தலைமைத்துவம் திமுகவிடம் இருப்பதை மறுதளிப்பது, திராவிட இயக்கத்துடைய அந்த ஈட்டி முனையாக திமுக இருக்கக்கூடாது என்று எண்ணுவது, அது கொள்கையில அப்படி ஒன்றும் ஷார்ப்பா இல்லை, எண்ணெய் வைத்திருக்க கரண்டி அல்லவா டகடகன்னு ஆட்டணும் அப்படின்னு கேட்பதெல்லாம் வந்து நீங்க இதோட பொருத்தி பார்க்க முடியும். எனக்கு தெரிந்து அண்ணாவிடமிருந்து கலைஞரிடம் திமுகவுடைய தலைமை பொறுப்பு வந்ததற்கு பிறகுதான் இந்த வாதங்கள் மெதுமெதுவாக எழத் தொடங்கின. இதற்கு பின்னணியில் ஒரு சாதிய மனநிலை நிச்சயமாக இருக்கிறது. இன்று வரைக்கும் அதை நம்ம பார்க்கிறோம். தமிழ் தேசியம் பேசுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு கலைஞர் சிலையைத்தான் உடைப்பேன், கலைஞருடைய சாதியைத்தான் இழிவுபடுத்தி பேசுவேன்னு
கலைஞர் சமாதியை தான் தோண்டுவேன்,
இன்னைக்கு வரைக்கும், நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கானுங்கல்ல. அப்போ அதற்கு பின்னணியில் சாதி ஒரு,
ம் இன்னொரு சாதி பெயரை சொல்லி கலைஞரை இழிவுபடுத்துவேன்.
அப்ப அந்த மனநிலை இங்க நிச்சயமாக இருக்கிறது. திமுக என்கிற கட்சியோ கலைஞரோ எம்ஜிஆர் ஆட்சி முடியும் வரைக்கும் செல்வ செழிப்பில் வாழ்ந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை. அப்படி ஒரு ஊழல் பேர்வழிகள் அப்படின்னு சொல்லுவதற்கான யோக்கியதையோ முகாந்திரமோ அன்றைக்கு அதை எதிர்த்து கொண்டிருந்த யாருக்குமே கிடையாது. அவர் ஒரு வெற்றிகரமான சினிமா கதாசிரியர், வசனகர்த்தாவாக இருந்தார். இந்த கட்சிக்குள்ள வரும்போதே பெரிய கார் வைத்திருக்கக்கூடிய நபர்களில் ஒருவராகத்தான் அவர் இருந்தார். அவருடைய வாகனத்தை தான் கட்சி தலைவரே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல்லாம் இருந்தது. தமிழ்நாடு அரசியல் அன்றைக்கு காமராஜரோ காங்கிரஸோ, அந்த காமராஜருக்கு பிறகு வந்தவர்களோ திமுகவோ வந்தவது பணம் இவ்வளவு பெரிய விவகாரமாக தமிழ்நாட்டில் இல்லை. ஓட்டுக்கு பணம் கொடுப்பதெல்லாம் காமராஜரே தொடங்கிவிட்டார் என்றாலும் கூட குவித்து வைத்து ஒரு அரசியலில் வெல்வதற்கு பணம் மட்டுமே போதும், வேற எதுவுமே தேவையில்லை, மெயின் திங்கே பணம் தான் அப்படிங்கிறது வந்து அப்பெல்லாம் இல்லை. எம்ஜிஆர் ஆட்சி காலம் முடிந்து அதற்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் கூட திமுக ஆட்சியில் இல்லை. மீண்டும் ஜெயலலிதா வந்து, ஜெயலலிதா என்கிற நபர் தமிழ்நாட்டு அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்த பிறகுதான் உபரி பணத்தை ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சியுடைய தலைமை கொள்ளை பணத்தை குவித்து வைத்துக் கொண்டு அதை வைத்து மட்டுமே ஆட்சியை பிடிக்க முடியும். அந்த ஐந்தாண்டு காலம் பொக்கிஷம்னு சொல்லிட்டு பேராசிரியர் அன்பழகனுடைய பேட்டி ஒன்றை, தொண்ணூத்தி ஏழு பேட்டி ஒன்றை சன்ல வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அதுல வீரபாண்டியன் கேட்கிறார், போன ஆட்சிக்கும் உங்களுடைய ஆட்சிக்கும் என்ன வேறுபாடு என்று நினைக்கிறீர்கள்?
தொண்ணூற்றி ஏழில் எடுத்த பேட்டி. ம்
தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் நடந்த ஆட்சியை பற்றி கான்பழகன் பேராசிரியர் சொல்கிறார், அது ஆட்சியே கிடையாது, அதுக்கு என்ன பேர்னு சொன்னோம்னா அது அவ்வளவா நல்லா இருக்காது.
எனக்கு எனக்கு மரியாதையாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
அந்த ஆட்சியை அகற்றினார்கள் தமிழ்நாட்டு மக்கள். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருகிறது. பொற்கால ஆட்சின்னு பார்க்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு பேஸ் தமிழ்நாட்டு அரசியல், சுதந்திரத்துக்கு பிறகான தமிழ்நாட்டு வரலாற்றில் மிக முக்கியமான பே.
தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
அந்த தேர்தல் முடிவுகளில் திமுக தோற்கடிக்கப்படுகிறது என்றால் அப்போதுதான் அந்த, அதுதான் முக்கியமான பாயிண்ட், பணம் பிரதானமாகிவிட்டது.
ம்
அரசியலில் கொள்கையோ தலைமை பண்போ லெகசியோ இத்தனை ஆண்டுகால அரசியல் உழைப்போ எதுவுமே தேவையில்லை, அதையெல்லாம் பணத்தை வைத்து ஈடுகட்ட முடியும் என்கிற ஒரு ஃபார்முலாவை ஜெயலலிதாவும் மன்னார்குடி மாஃபியாவும் சேர்ந்து அன்றைக்கு செய்தி காட்டினார்.
ம்
அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் பணம் புழக்கத்துக்கே வர ஆரம்பித்தது. அதற்கு பிறகு நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுகவை அரசியல், அதாவது ஆட்சியிலேயே அஞ்சு வருஷம் இல்லாம ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிக்கிறாங்களே, அப்போ தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி ஆறுல எவ்வளவு குவித்து வைத்திருந்தால் அந்த பலம் அவர்களுக்கு கிடைக்கும்.
ம் இத்தனைக்கும் அத்தனை வழக்கு, சிறை, மந்திரிகள், அந்த ஜெயலலிதாவினுடைய ஒட்டுமொத்த மந்திரி சபையுமே ஊழல் வழக்குகளை உள்ளே போனது.
அப்போ இந்த விளையாட்டு விளையாடணும்னா பணம் என்கிற ஆயுதம் தேவை என்பது திமுகவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு வாக்கரசியல் பங்கேற்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும், கூட்டணியில் சேரக்கூடிய கட்சிகள் கூட பொட்டி வாங்க வேண்டிய தேவை எதுக்காக வருது?
ம்
இங்கு பணம் தான் ஒரு தேர்தல் அரசியலில் பிரதானம்ங்கிற ஒரு இடத்தை அவங்க உருவாக்கிட்டாங்க. அதையும் நீங்க வச்சிருந்தாதான் அடுத்த கட்டத்துல வெற்றி தோல்விக்கு அடுத்த ஆயுதம் எதுங்கிறதையே நீங்க பார்க்க முடியுங்கிற ஒரு சூழலை உருவாக்கியது ஜெயலலிதா. இப்ப எம்ஜிஆருக்கு ஆட்சி போனதை பற்றி யாருக்குமே அந்த கவலையே கிடையாது. இயக்க அரசியல் பேசுபவர்கள் ஏதாவது அதை விமர்சிக்கிறாங்களா?
இல்லை, விமர்சனத்தை காட்டிலும் வந்து அவங்கள்ட்ட வந்து நாயக பிம்பத்தோட தரிசனம் தான் இருக்கும். அவர் வந்து ஹார்லிக்ஸ் பெட்டியில் வச்சு அள்ளி கொடுத்து விட்டார், புலிகளுக்கு ரெண்டு கோடி ரூபாய், அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாரு, பத்து கோடி ரூபாய் கொடுத்தாருன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஒரு நாயக பிம்ப கதைகளை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது பெருமை. அது என்ன பணம்? அவர் வந்து வீட்டோட அண்டர் கிரவுண்டில் வச்சிருந்த பணம் வந்து யார்? அவர் வந்து பிரிண்டிங் மிஷின் வச்சிருக்காரா, இல்லை அவர் கணக்கில் காட்டின பணமா? ஹார்லிக்ஸ்
எம்ஜிஆருடைய ஊழல் பணத்தை எம்ஜிஆருடைய தாராள மனப்பான்மை சிவந்த கரம்னு ஒரு முகமூடியை போட்டு அதை புலிகளுக்கு கொடுத்ததாக சொல்லி அதை வந்து எல்லாத்தையும் நியாயப்படுத்திட்டாங்க.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க செத்து முப்பத்தி ஏழு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
அது பெருமையாவே சொல்லிக்கிறாங்க. அதுல ஒன்றும் அவங்களுக்கு எந்த கூச்சமுமே இல்லை.
ம் கூச்சமே கிடையாது.
பாதாள அறைக்கு போய் இரும்பு பெட்டியிலிருந்து எடுத்து கொடுத்த பணம் வந்து,
ஹார்லிக்ஸ் பாக்ஸில் வச்சு பெட்டி, ஹார்லிக்ஸ் பெட்டி வரும் பெருசாக முன்னாடி காட்டன் பாக்ஸில், அத்தனை பெட்டி எடுத்து கொடுத்தாரு எம்ஜிஆர். பூரா காரில் நாங்கள் போன வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் வாங்கினவர்களும் சொல்கிறாங்க, இங்கே அவர்களுக்கு ஆதரவாக பேசியவர்களும் இன்றைக்கு வரைக்கும் பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ ஊழல் என்பது யார் செய்வது யாருக்கு சௌகரியமாக இருக்கிறது, யாரின் மீது அது குற்றச்சாட்டாக வந்தால் அதற்கு மட்டும் கொந்தளிக்க வேண்டி இருக்கிறதுங்கிறதுல இவர்களுக்கு தெளிவான ஒரு பைனரி இருக்கு, தெளிவா பகுத்து தான் அவங்க அந்த வேலையை பார்க்கறாங்க. ரெண்டாவது, இலங்கை போருடைய உச்சத்தில் அப்பாவி மக்களுடைய மரணத்துக்கு யார் பொறுப்பு என்று பகுத்தாய்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த இயக்க அரசியெல்லாம் பேசக்கூடிய ஆசாமிகள் தங்களுடைய இத்தனை ஆண்டு கால வன்மத்தை இதுதான் கரெக்டா கக்க வேண்டிய இடம். ஏன்னா அதற்கு முன்பெல்லாம் எதிர்க்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக சில இடங்களில் இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க ஈழ ஆதரவு நிலைப்பாட்டையும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டையும் திமுக எடுத்திருக்கிறது, கலைஞர் எடுத்திருக்கிறார்.
ஆமாம், ராஜீவ் கொலை வழக்குமே வரைக்குமே வந்து அவர் அதான் நிலைப்பாட்டில் இருந்தார், புலிகள் ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தார். அதனால தான் ராஜீவ் கொலை நடந்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து பேட்டி கொடுக்குறாரு, இந்த கொலைக்கு காரணம் திமுக தான், திமுக தான் ராஜீவை கொலை செய்ததுன்னு சொல்லி.
ம்
அன்னைக்கு வந்து தினமலரில் காலையில் வரும்போது ராஜீவ் கொலைன்னு வருது, அதனுடைய கீழ்ப்பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக தான் காரணம்னு சொல்லி செய்தியும் சேர்த்து வாழப்பாடி ராமமூர்த்தியுடைய குற்றச்சாட்டையும் அச்சடித்து வைக்கிறாங்க. அப்போ அதனால தான் திமுக காரங்களுடைய கொடிமரங்கள் வெட்டப்பட்டன, திமுக காரங்களுடைய சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டன, கொள்ளையடிக்கப்பட்டன. எல்லாத்துக்கும் காரணம்னா இந்த நிலைப்பாடு தான்.
இந்த ஒரே ஒரு விவகாரம் மட்டும்தானே ராஜீவ் கொலை என்கிற ஒன்றை வைத்துத்தான் ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடிந்தது. அது இல்லைன்னா வி என் ஜானகிக்கு அன்றைக்கு நடந்தது, அடுத்த ஒரு வருடத்தில் சசிக்கு.
இல்லை, அந்த மாதிரி கட்சி போகிறேன்னு எழுதி லெட்ரு கொடுத்துருச்சு.
ம்
அந்த மாதிரி ராஜினாமா கடிதம் எழுதி நான் அரசியல் விட்டே விலகிறேன்னு முடிவு எடுத்துருச்சு.
இலங்கை இறுதிப் போரில் தமிழர்கள் கொல்லப்பட்டது, புலிகள் முடித்து வைக்கப்பட்டது, புலிகள் வீழ்த்தப்பட்டது, இதற்கான அத்தனை பொறுப்பையும் திமுக தலையில் கலைஞர் தலையில் போடுவதற்கு அவர்கள் எல்லாரும் உடந்தையாக இருந்தார்கள், செய்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் அதற்கு மன்னிப்பு கூட யாரும் கேட்பதில்லை. அன்றைக்கு அறியாமல் செய்து விட்டோம், இன்றைக்கு யோசித்து பார்த்தால் அதில் அவருடைய ரோல் என்னங்கிறது எங்களுக்கு புரியலன்னு கூட இன்னைக்கு யாரும் தங்களுடைய ஈகோவை தாண்டி சொல்லுவதெல்லாம் கிடையாது.
ராஜீவ் கொலை செய்யப்பட்ட போது அந்த பழியும் திமுக மேலே தான், கலைஞர் மேலே தான் விழுந்தது.
அதாவது புலிகளுக்கு உதவி செய்ததாக சொல்லி ஒரு தேர்தலில் முற்றாக துடைத்து எறியப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டதும் திமுக தான். அதிலிருந்து பதினைந்து பதினாறு வருடங்களில் புலிகளுக்கு ஏண்டா உதவலைன்னு சொல்லி அதே மாதிரி ஒரு தோல்வியை கொடுத்து துடைத்து எறியப்பட்டதும் திமுக தான். இந்த இரண்டுக்கும் எவ்வளவு பெரிய முரண்பாடு இருக்குன்னு இது வரைக்கும் யாரும் கேட்டதும் இல்லை, யோசித்து பார்ப்பதும் கிடையாது.
கேட்டதே இல்லை.
ஏதாவது ஒரு பக்கம் தானே ஆட்டணும்.
ஆமாம்.
அப்போ இன்னொன்னு, போரை நிறுத்து என்று இலங்கையிடம் கேட்பதை விட அவன் வெற்றிக்கு நெருக்கத்தில் இருக்கான், அவன்கிட்ட போய் இப்ப டிமாண்ட் எப்ப வைப்பீங்க?
ம்
உன் கை ஓங்கி இருக்கும்போது டிமாண்ட் வைக்கலாம், அவன் ஜெயிக்க போறவன்ட்ட எப்படி டிமாண்ட் வைக்க முடியும்? அதை தாண்டி போர் நடந்தால் தமிழ் மக்கள் கொல்லப்படுவார்கள் என்றால் அதுல யாருக்கு அதிக பொறுப்பு வேணும்? புலிகளிடம் இவர்கள் யாராவது கேட்டதுண்டா, போரை நிறுத்துங்கள், சரணடையுங்கள், ஆயுதத்தை கீழே போடுங்கள், இல்லாட்டினா செத்து போயிடுவாங்க ஜனங்க தான், அப்பாவி ஜனங்க தான் செத்து போயிடுவாங்க.
ம்
ஜெயலலிதா தான் அதை வெளிப்படையா சொல்லுச்சு, கேடயமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களை முன்னாடி நிறுத்தி கொண்டு ம் ஈழத்தாய் சொல்லுச்சு.
ம் ஈழத்தாய். ம் ம்
அந்த பொறுப்பையும் தன் மக்களை, தன் நாட்டு மக்களை, தான் யாருக்காக போராடி இந்த போரையே நடத்திட்டு வரேன்னு சொன்னா அவங்களுடைய உயிரை பற்றி அவங்களுக்கே கவலை இல்லாத நிலையில் அவங்கள சாவு கொடுத்தாங்க. இந்த பழியும் கொண்டு போய் திமுக தலையில போட்டாங்க. இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த புள்ளியில் தான் எண்பதுகளில் தொண்ணூறுகளில் பிறந்த ஒரு தலைமுறைக்கு கலைஞர் வெறுப்பு விதைக்கப்பட்டது. எந்த விதத்திலும் தனக்கு எதிரில் இருக்கக்கூடிய பிரதான போட்டியாளர்களை விட மிகச்சிறந்த இயக்கமாகவும் தலைவராகவும் இருந்த திமுகவையும் கலைஞரையும் பெரியாரியத்தின் பெயரால், முற்போக்கின் பெயரால், கொள்கையின் பெயராலேயே விமர்சித்து வீழ்த்தும் அரசியலுக்கு பலியான கடைசி தலைமுறையாக அந்த தலைமுறையே இருக்க வேண்டும். இப்ப பெத்த அப்பனை காலமெல்லாம் திட்டிவிட்டு கண்ணாடி சட்டகத்துக்குள் அடைத்து மாலை போட்ட பிறகு கதறி அழுகக்கூடிய அந்த தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்காங்கிற மாதிரி தான் அது இருக்கு. எல்லாம் செய்திருக்கிறோம். நிர்வாக விமர்சனங்கள் என்பது எந்த ஆட்சி வந்தாலும் நடக்கக்கூடியது. ஆனால் இங்கு நடக்கக்கூடிய இந்த இட இயக்க அரசியல் ஊடக பிராத்தல் விமர்சனங்கள் என்பது திமுகவை கொள்கை கற்பு நிரூபிக்க சொல்லி தினம் தினம் கேட்டுக்கொண்டே இருப்பது.
கேட்டுக்கிட்டே இருக்குது.
நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், எந்த நிர்வாக ரீதியான ஊழல் விமர்சனங்களையும் இயக்க அரசியல் ஆட்கள் வைக்கவே மாட்டார்கள். அவர்களுக்கு அதை வைத்தால் அதிலிருந்து edapadi யோ ஜெயலலிதாவோ எந்த விதத்தில் பெட்டர்னு சொல்ல முடியாது.
இல்லை, நேற்று மாசு போய் ஒரு ஆய்வுக்கு போயிருக்காரு பரமக்குடியில். ஜெயலலிதா போஸ்ட் ஒட்டியிருக்கு. அவர் கேட்குறது என்னென்னா, அதுக்கு பிறகு திமுக அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திட்டு இருக்கு. ஜெயலலிதா செத்ததுக்கு பிறகு edapadi ஒரு நாலு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு, அவர் படம் போட்டும் போஸ்ட் வந்திருக்குது. நீ ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சில் போட்ட போஸ்டே கிழிக்காமல் வச்சிருக்கேன்னா நீ எந்த லட்சணத்தில் இருப்பேன்னு அவர் கேட்குறாரு.
ம்.
ஏன்னா அவ்வளவு திட்டங்கள் வந்து மக்கள் நல திட்டங்களை கொண்டு வருது, அதை தான் அவர் கேட்குறாரு. இவங்க செய்தி எப்படி ஆக்குறாங்கன்னா, ஏன் ஜெயலலிதா படத்தை கிழிக்கவில்லை, கோவப்பட்ட மாசு அப்படின்னு தான் இவங்க வந்து ஊடக பிரார்த்தனை பண்ணுறாங்க.
திமுகவை கொள்கை கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்க அதனுடைய தொண்டன் இருக்கிறான். அவனுக்கு மட்டும்தான் உண்மையிலேயே திமுக சரியான பாதையில் செல்ல வேண்டும், பெரியார் அண்ணா கலைஞர் காட்டிய வழியில் செல்ல வேண்டும்ங்கிற நோக்கத்துக்காக அந்த விமர்சனங்களை அவன் வைக்கிறான். அதுக்கு அவன் போதும். ஏன்னா அவனுக்கு உள்நோக்கம் கிடையாது, தீநோக்கம் கிடையாது.
ம் கட்சி நல்லா இருக்கணும் தான் அவன் மைண்டு.
ஆனால் இதற்கு இதற்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த இயக்க அரசியல் ஆட்கள் அதை செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய நோக்கம் என்னங்கிறத இனியாவது பகுத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. திமுகவை கற்பு நிரூபிக்க சொல்லி வெளியிலிருந்து கேட்பதற்கு எந்த தனிநபருக்கோ அல்லது இயக்க அரசியல் செய்வதாக சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கோ யோக்கியதையே கிடையாதுங்கிறது தான். க நான் ஒவ்வொரு இயக்கமாக பேர் சொல்லி அவர்கள் ஜெயலலிதாவுக்கு வெண்ணெய் தடவிய கதையெல்லாம் இந்த இதில் சொல்ல விரும்பலை. ஆனால் எல்லாரும் இயக்கங்களுக்கும் அப்படி ஒரு பாஸ்ட் இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்க ஒரு டெய்லி ரோஸ்டில், திராவிடன் தமிழனுடைய சோத்தில் ஒரு காலத்திலும் திமுக என்கிற கட்சி விஷம் வைத்து விடாது.
ஆமாம்,
அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம்முடைய முட்டாள்தனத்தால் கலைஞரை நாம் சில சிலுவையில் ஏற்றியிருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் அவர் தன்னால் ஏறி தன்னையே எட்டி உதைத்தவர்களை நோக்கி துரோகி என்று கூட சொன்னதில்லை. அது புலிகள் தொடங்கி யாராக வேண்டாம். இப்போ நீங்களோ நானோ பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விமர்சித்து இருந்தோம்னா என்ன என்னையோ உங்களையோ யாருன்னே கலைஞருக்கு தெரியாது. ஆனால் அவரால் நேரில் பார்த்து பாதுகாக்கப்பட்டு வாழ்க்கை கொடுக்கப்பட்டவர்கள், உயிர் பிச்சை இடப்பட்டவர்கள்லாம் இந்த வேலையை செய்யும் போது கூட
ஏன் காலம் முழுக்க திராவிட இயக்கத்துக்கு எதிராகவே வேலை செய்த மாப்போ சிவஞானத்துக்கு செலவச்சாருங்க.
ம்
ஏன்னா அவர்கிட்டையும் ஒரு ஏதோ இருக்குது, சிலம்பு செல்வர்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அவருக்கும் ஒரு சிலையை வச்சு விட்டு போயிருக்காரு இந்த மனுஷன்.
தூக்கு தண்டனையிலிருந்து அவனுங்க ரெண்டு பேர்த்த வெளியே எடுத்து விட்டா அவனுங்க இப்ப யூடியூப் யூடியூபா போய் திமுக கலைஞரை திட்டிட்டு இருக்கானுங்க.
ஆ இன்னைக்கு வரைக்கும் விட்டுருந்தா அன்னைக்கே தூக்கி தொங்க விட்டுருப்பாங்க. அதாவது வழியில் போகக்கூடிய கார்பெண்டரை கூப்பிட்டு நல்ல சீவி எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படிதான் வந்து தலைவர் மண்.
இல்ல, பொது வாழ்க்கையில் பெரியாரின் முக்கியமான பாடத்தை அவர் படித்திருக்கிறார். நாம் யாருக்காக வேலை செய்கிறோமோ அவர்கள் நம்மிடம் நன்றி விசுவாசத்தோடு இருப்பார்கள் என்று மட்டும் நாம் எண்ணக்கூடாது.
ம்
அதில் அவர் தெளிவாக இருந்தார். அவர்கிட்ட மிகப்பெரிய ஆச்சரியமே வந்து புலிகளிலிருந்து யாரையுமே வந்து இவர் துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு அதை ஒரு புலம்பலாகவோ அப்படியெல்லாம் எதுவும் சொல்றது கிடையாது. இன்றைக்கு இதையெல்லாம் தாண்டியும் தான் திமுகவுடைய முதன்மை பாத்திரத்தை, இந் தமிழ்நாட்டின் முற்போக்கு அரசியலின் முதன்மை பாத்திரத்தை அதனிடமிருந்து பிடுங்குவதற்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு அரசியலையும் அன்றன்றைக்கே அம்பலப்படுத்துவதுங்கிறத ஒரு வேலையா எடுத்து போட்டு ஏன் செய்யறோம்னா, இதற்கு பலியான கடைசி தலைமுறையாக நாமே இருந்து முடிந்து விட வேண்டும்.
ம்
அது அதை இதற்கு முன்பு செய்வதற்கு ஆளே இல்லாமல் இருந்தது. இன்றைக்காவது அதை எடுத்து செய்வதற்கு ஒரு பெரிய இளைஞர் கூட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும்.
உருவாக்கும்.
அவரிடம் வரலாறும் ஒரு நாள் என்னை போலவே மானசீகமாக மன்னிப்பு கேட்கும் அப்படி ஒரு நாளும் வரும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.